நாடார் சமூகத்தினருக்கும் அந்த சாதிவாரி கணக்கெடுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? இவ்வளவு நாள் இதை நீங்க வலியுறுத்தி போராட்டங்கள் பெரிய அளவுல நீங்க பண்ணல, இப்ப வலியுறுத்த என்ன காரணம்?
சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் சொல்லி நாடார் சமுதாயம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமுதாயங்களும் பல ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதி எண்ணிக்கைகள் வந்து யார் எத்தனை பேர் இருக்கான்னு தெரிஞ்சாதானே நீங்க வந்து அவங்களுக்குரிய பங்கை கொடுக்க முடியும். பீகார்ல நிதிஷ்குமார் ஐயா பண்ணியிருக்காங்க, தெலுங்கானால பண்ணியிருக்கிறாங்க, கேரளாவில் 1968 பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் பண்ணி இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் இது வந்து நடக்காம இருக்கு? இப்போ முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா, முன்னாள் முதல்வர் கருணாநிதி போன்றவர்கள் எல்லாம் இந்த கோரிக்கை வைக்கும்போது நாங்கள் நடத்துறோம் நடத்துறோம்னு சொல்லி அவங்க நடத்தாமல் விட்டுருக்காங்க. உண்மையாக அவர்கள் எவ்வளவு இருக்காங்க, அவங்களுக்கு உரிய பங்கு என்ன அப்படிங்கிறத சாதி வாரியாக செஞ்சு கொடுத்தால் பெரியாருங்கிற ஒரு தமிழ் சமூக விரோதியை அண்ணன் சீமான் அவர்கள் அடையாளம் காட்டினாரோ, முரசொலி, அண்ணா அறிவாலயம், ஆளுங்கட்சியுடைய அலுவலகங்கள், கட்சி அலுவலகத்துல கூட இவங்க அந்த இடத்த வச்சு பண்ணிட்டு இருக்காங்கிறது ஒரு மிகப்பெரிய மோசடி. குறைந்தபட்சம் 11 லட்சம் கோடி ரூபாய் மோசடி பண்ணியிருக்காங்க. உலகிலேயே மிகப்பெரிய மோசடி வந்து இந்த மோசடி. தமிழ்நாட்டில் 35க்கு மேற்பட்டவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறது எப்படி, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறது எப்படி? இதெல்லாம் தமிழர்களை ஏமாற்ற வேண்டும். தமிழர் வந்து
சாதியை ஒழிக்கணும்ன்றது தானே சார் சமூக ஒற்றுமை.
நான் முதல்ல எவ்வளவு இருக்குன்னு தெரிஞ்சாலும் சாதி ஒழிக்க முடியும். தனித்து நின்று 234 தொகுதியில தனித்து போட்டியிடுற தகுதி திமுக இருக்கா? ஆ ராசா போன்றவர்களை முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு திராணி இருக்குதா? இவங்க என்ன சமூகத்துவம் பேசுறது, சமூக நீதி பேசுறது? சனாதனத்துடைய கைக்கூலிகள் இந்த திமுகவினர். தமிழர்களுடைய ரத்தத்தை உறிந்து அரசியல் செய்து கொண்டிருக்கிற நீங்கள் தமிழ்நாட்டிலிருந்து துரத்தப்படுவீர்கள். அதற்கு தான் தமிழ் சமுதாய ஒற்றுமை.
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களை. இதற்கும் Globe 360 சேனலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்து ரமேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. நீங்க நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். ஜாதிவாரி கணக்கெடுப்பு பஞ்சமி நிலம் குறித்து வந்து சீமான் அவர்கள் ஒரு போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராட்டத்துல நீங்க கலந்துகிட்டு இருக்கீங்க. இப்ப நாடார் சமூகத்தினருக்கும் அந்த சாதிவாரி கணக்கெடுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? இவ்வளவு நாள் இதை நீங்க வலியுறுத்தி போராட்டங்கள் பெரிய அளவுல நீங்க பண்ணல, இப்ப வலியுறுத்த என்ன காரணம் சார்?
சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் சொல்லி நாடார் சமுதாயம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமுதாயங்களும் பல ஆண்டுகளாக இந்த கோரிக்கையை அவங்கவுங்க சக்திக்கு ஏற்ப போராட்டங்களாகவோ, முதலமைச்சருக்கு கடித வாயிலாகவோ, கோரிக்கைகள் மூலமாகவோ தொடர்ந்து வலியுறுத்தி வந்துட்டு இருக்காங்க. இதன் அடிப்படையில் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தலைமையில் தமிழ் சமுதாயங்களாம் இணைந்து இதுக்கு ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தணும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதி எண்ணிக்கைகள் வந்து யார் எத்தனை பேர் இருக்கான்னு தெரிஞ்சாதானே நீங்க வந்து அவங்களுக்குரிய பங்கை கொடுக்க முடியும். அதாவது 1931க்கு பிறகு இன்றைய தேதி வரை சாதிவாரி கணக்கெடுப்பு நடக்கல, அதனால இதை நடத்தணும். ஏற்கனவே பீகாரில் நிதிஷ்குமார் ஐயா பண்ணியிருக்காங்க, தெலுங்கானாவில் பண்ணியிருக்கிறாங்க, கேரளாவில் 1968லேயே பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் பண்ணி இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் இது வந்து நடக்காமல் இருக்குது? இப்போ முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா, முன்னாள் முதல்வர் கருணாநிதி போன்றவர்கள் எல்லாம் இந்த கோரிக்கை வைக்கும்போது நாங்கள் நடத்துகிறோம் நடத்துகிறோம்னு சொல்லி அவங்க நடத்தாமல் விட்டுருக்காங்க. இப்படி இருக்கும்போது சமூக நீதி அனைவருக்கும் கிடைக்கிறதுக்கான சூழல் இல்லை. அதன் அடிப்படையில் அனைவரும் எண்ணிக்கை எவ்வளவு? இப்போ உதாரணத்துக்கு ஒவ்வொரு ஜாதியும் கோடிக்கணக்கில் சொல்கிறாங்க. ஒரு ஜாதி கேட்டால் நான் 2 கோடி இருக்காங்க, ஒரு ஜாதி 3 கோடிங்க, ஒரு ஜாதி 1 கோடி, இப்படி ஒவ்வொரு சாதிகளும் ஒவ்வொரு எண்ணிக்கை அடிப்படையில் சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் 40-50 கோடி மக்கள் தொகை இருக்கிற மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. உண்மையாக அவர்கள் எவ்வளோ இருக்காங்க, அவங்களுக்கு உரிய பங்கு என்ன அப்படிங்கிறத சாதி வாரியாக செஞ்சு கொடுத்தால் தமிழ்நாட்டில் வந்து சாதிய ஏற்றத்தாழ்வுகள் மறையும், அனைவருக்கும் அவர்களுக்குரிய பங்கு கிடைக்கும். அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த மிகப்பெரிய பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இது வந்து ரொம்ப காலமாய் நடந்து கொடுக்க விஷயம். அதுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் இப்போ எப்படி பெரியாருங்கிற ஒரு சமூக விரோதி, தமிழ் சமூக விரோதியை அண்ணன் சீமான் அவர்கள் அடையாளம் காட்டினாரோ அதே போன்று இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு விஷயத்துல வந்து தமிழ்நாட்டில் உள்ள திராவிட இயக்கங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி வேலையை செஞ்சுட்டு இருக்கு. இதுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டுங்கிற அடிப்படையிலையும், மேலும் நீங்க அதில் தெளிவாக கவனிச்சீங்கன்னா தெரியும், சமூக நீதி அடிப்படையிலையும் பஞ்சமர் நில மீட்பு அதை செய்ய வேண்டுங்கிறது சொல்லியிருக்காங்க. பஞ்சமர் நில மீட்பு என்பது 1892ல அன்றைய வெள்ளையகால ஆட்சி காலத்தில் செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டராக இருந்தவர் அவருடைய பரிந்துரையின் பேரில் அந்த சமூக மக்களுக்கு சுமார் 12.5 லட்சம் ஏக்கர் நிலங்கள் இலவசமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிலத்தை அவர்கள் மட்டும்தான் அனுபவிக்கணும். 10 ஆண்டுகள் அவங்க வந்து விற்க முடியாது, குத்தகை விட முடியாது, யாருக்கும் இனாம கொடுக்க முடியாது. அதுக்கப்புறம் அவங்க செய்யலாம். ஆனால் செய்தாலும் கூட அந்த சமூக மக்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சட்டம் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல முரசொலி, அண்ணா அறிவாலயம் போன்ற ஆளுங்கட்சியுடைய அலுவலகங்கள், கட்சி அலுவலகத்தில் கூட இவங்க அந்த இடத்த வச்சு பண்ணிட்டு இருக்காங்கிறது ஒரு மிகப்பெரிய மோசடி. சொல்ல போனா தமிழ்நாட்டில் சென்னையில் இன்னைக்கு வந்து ஒரு ஏக்கர் இடத்தோட விலை எவ்வளவு பார்த்தீங்கன்னா, ஒரு கிரவுண்ட் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரவுண்டு 4 கோடி ரூபா. அப்போ ஒரு ஏக்கர் 80 கோடி ரூபா வருது. அந்த அடிப்படையில் நீங்க பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுலாம் கழிச்சு பார்த்தீங்கன்னா 11 லட்சம் ஏக்கர்னா குறைந்தபட்சம் 11 லட்சம் கோடி ரூபா மோசடி பண்ணியிருக்காங்க. உலகிலேயே மிகப்பெரிய மோசடி வந்து இந்த மோசடி. 11 லட்சம் கோடி ரூபாய் மோசடி செய்த யாராக இருந்தாலும் சரி அவர்களிடம் இருந்து மீட்டு கொடுக்க வேண்டியது அரசினுடைய கடமை. அதை இவர்கள் ஏன் செய்ய தவறுகிறார்கள்? இதுக்கு பல்வேறு போராட்டங்கள், நிறைய விஷயங்களை அந்த சமூக மக்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் சேர்ந்து தமிழராக சிந்தித்து நம்மளுடைய சகோதரனுடைய இடத்தை அபகரித்தவனிலிருந்து மீட்டு கொடுக்க வேண்டும். அது வந்து எவ்வளவு பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அரசு துறையில அமைச்சராக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எங்களுடைய சகோதரர் இடத்தை சட்டத்துக்கு புறம்பாக நீங்க அனுபவிப்பது தவறு அப்படிங்கிற அடிப்படையில இதை செய்யணும் அப்படிங்கிற முடிவெடுத்து ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தையும் ஒருங்கிணைத்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். இதுக்கு வந்து உண்மையாலுமே நன்றி சொல்லணும்னா அண்ணன் சீமான் அவர்களுக்கு தான் சொல்லணும். சாதி ஏற்றத்தாழ்வுகள் கடந்து நாம் தமிழர் என்கிற அந்த அடிப்படையில் அனைவரையும் அரவணைத்து எல்லாருக்கும் சம உரிமையை கொடுத்து இதற்கான முன்னெடுப்பு எடுத்திருக்க. இது நிச்சயம் வெற்றி பெறணும். இது வெற்றி பெற வர வரைக்கும் நாங்கள் எல்லாரும் தமிழர்களாக போராடுவோம்.
சார், நீங்க வந்து இதுதான் காரணம்ன்றத சொல்லிட்டீங்க. ஏன்னா இப்ப தொடர்ந்து வந்து இந்த கேள்வி எதனால முன்வைக்கிறாங்க விமர்சகர்கள் வந்து முன்வைக்கிறாங்க பாத்தீங்கன்னா, பெரும்பாலும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை பத்தி பாமகவும் நாம் தமிழரும் தான் வந்து தொடர்ந்து பேசிட்டு வந்தாங்க. இந்த நிலையில பாமகவோட அன்புமொழின்றவங்க தான் ரொம்ப நாளாவே இதை வந்து முன்னெடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப திடீர்னு நீங்க முன்னெடுக்க காரணமா இருக்கு, முன் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இதற்கு ஒரு பின்னடைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
எல்லாம் அப்படி கிடையாது.
அதாவது நாடார் சமூகத்திற்கு இது ஒரு பின்னடைவு ஏற்பட காரணமா?
நாடார் சமுதாயத்துக்கு பின்னாடி அதாவது 45 ஆண்டு காலமாக இதற்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வருவர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். அதற்கு பிறகு இப்போது ஐயா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதை வந்து கண்டிப்பாக எடுக்கணும். அதாவது யார் எவ்வளவுன்னே தெரியல. இப்போ வன்னியர் வந்து 20%, 25%, 15% தெரியல. நாடார்களுக்கு அதே நிலைமை தான், 15%, 20% தெரியல. அப்படி இருக்கும்போது நீங்க யார் எவ்வளவு இருக்குன்னு தெரிஞ்சாதானே அதுக்கு தகுந்த சமூக நீதி பற்றி பேசணும். இப்போ திமுக வந்து என்ன சொல்லுவோம்னா, நாங்கெல்லாம் வந்து நீதி கட்சியினுடைய வழித்தோன்றர்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா நீதி கட்சி காலத்துல என்ன இருந்துச்சு? நீதி கட்சி காலத்துல 100% இடஒதுக்கீடு இருந்தது. அனைத்து சமுதாய மக்கள் எவ்வளவு பேர் யார் இருக்காங்களோ, இப்போ உதாரணத்துக்கு நாடார்கள் ஒரு 15 பேர்னா 15% அவங்களுக்கு இடஒதுக்கீடு, வன்னியர் 25% அவங்களுக்கு 25% இடஒதுக்கீடு, தேவேந்திர குலவேளாளர்கள் 17% அவங்களுக்கு. அப்படின்னா என்ன பிரச்சனையும் வரப்போறதில்லை. அந்த சமூகத்தில் உள்ளவங்களுக்கு யாருக்கு தகுதி திறமை இருக்கோ அவன் படிக்க போறான், வேலைக்கு போக போறான். அதுதானே சமூக நீதி. இவங்க சமூக நீதி பேசுற ஆட்கள் முதல்ல யார் என்னன்னே தெரியாம, இப்போ தமிழ்நாட்டுல ஒரு சட்டமன்ற தொகுதியில கூட ஒரு எம்எல்ஏ கூட தனித்து ஓட்டு வாங்கி வெற்றி பெற முடியாத பிறமொழியாளர்கள் 35 பேருக்கு 35க்கு மேற்பட்டவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறது எப்படி? நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறது எப்படி? இதெல்லாம் தமிழர்களை ஏமாற்ற வேண்டும். தமிழர் வந்து ஜாதி ரீதியாக சண்டை போட்டு சாவணும், அதுல இவனுங்க குளிர் காயணும். இது ஒரு கேவலமான மட்டமான அரசியல். இந்த அரசியலை முறியடிக்க வேணும். முதல்ல வந்து தமிழர்கள் ஒற்றுமையா இருந்தா பிறமொழியாளர்கள் தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரியான ஒரு குடும்பத்திலேயே பார்த்தீங்கன்னா பாருங்க, முதலமைச்சர், துணை முதலமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு குடும்பத்துல. இது வந்து சமூக நீதியா? சமூக நீதிக்கு உங்களுக்கு அர்த்தம் தெரியுமா தெரியாதா? சமூக நீதிக்காக போராடி நீதி கட்சியில சுயமரியாதை இயக்கத்துல சொல்ல போனா 18 சாதிகள் தென் திருவாங்கூர் சமஸ்தானத்தில் பாதிக்கப்பட்ட போது அந்த 18 சாதிகளுக்காகவும் போராடி அவர்களுக்குரிய சமூக நீதியை பெற்றுக் கொடுத்தவர்கள் ஐயா வைகுண்டர். அவர் நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். அதே மாதிரி நீதி கட்சியில முன்னோடி தலைவர், ஜஸ்டிஸ் கட்சியில முன்னோடி தலைவர் WP Soundarapandi Nadar, சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் தலைவர். பெரியார் இருக்கார்களா, பெரியாருக்கே தலைவராக இருந்தவர். பெரியார் சுயமரியாதை இயக்கம் இதெல்லாம் சொல்றாங்களா, பெரியாருக்கு தலைவராக இருந்தவர் சவுந்தரபாண்டிய நாடார் அவர்கள். அந்த மாதிரி தலைவர்களுடைய வரலாறுகள்லாம் இரட்டிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. உண்மையாக உழைக்கக்கூடிய தலைவர்கள் அவர்களுக்குரிய பங்கே அவர்கள் வந்து அவங்களாம் மக்கள் சேவை செய்யறதுக்காக வந்த ஆட்கள். இவங்கள மாதிரி விளம்பரம் பண்ணிக்கிட்டு காப்பி பேஸ்ட் பண்ணிக்கிட்டு அடுத்தவங்க சொன்னதை நாங்கள் சொன்னோன்னு சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாத்துற தலைவர்கள் தான் மக்களுக்கு தெரியுறாங்க. உண்மையாக உழைத்த தலைவர்களுடைய வரலாறு தெரிய மாட்டேங்குது. அதே போன்று இன்றைய நிலைமைக்கு எல்லாருக்கும் அவங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன, என்னோட கெப்பாசிட்டி என்னன்னு எனக்கு தெரியணுமா தெரியக்கூடாதா? அது எங்களுக்கு எது பின்னடைவு? நாங்கள் வந்து 1921லேருந்து 1964 வரைக்கும் எஃப்சி பட்டியல இருந்தோம். இடஒதுக்கீடு சலுகையே வேண்டான்னு சொல்லி சாதி பேருக்காக தியாகம் பண்ண சமுதாயம் நாடார் சமுதாயம். எஃப்சி பட்டியலில் எந்த சலுகையும் கிடையாது. ஆனால் அந்த காலகட்டத்தில் தான் அதிகமான ஐபிஎஸ் அதிகாரிகள், இந்தியாவினுடைய 2 கப்பல் படை தளபதிகள்லாம் உருவான சமுதாயம் நாடார்கள். தன்னம்பிக்கை இருக்கு, தகுதி திறமை வளர்த்துக்கிற தகுதி எல்லா சமுதாயத்துக்கும் இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க நியாயமா சரியான முறையில் செயல்படணும்னா நீதி கட்சியை ஃபாலோ பண்றேன்னு சொல்ற நீங்க நீதி கட்சி மாதிரி முதல்ல ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து 100% இடஒதுக்கீடு கொடுத்துட்டு எந்த பிரச்சனையும் வரப்போறது இல்லை.
ஆனா முதற்கட்ட விமர்சனமா வந்து இது அரசியல் காரணத்திற்காக தான் நாம் தமிழர் கட்சியினரும் அவர்களோட இருக்கிறவர்களும் வந்து இதை முன்னெடுக்காங்க அப்படின்றது.
இது அரசியல் காரணம்லாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து சமூக ஒற்றுமை வேணும். திமுக போன்ற பிறமொழியாளர்களுடைய
சாதியை ஒழிக்கணும்ன்றது தானே சார் சமூக ஒற்றுமையா இருக்கு.
நான் முதல்ல எவ்வளவு இருக்குன்னு தெரிஞ்சாலும் சாதி ஒழிக்க முடியும். இப்போ நான் இருக்கிறேன், என்னோட சகோதரர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளவு இருக்கோ அதுக்கான பெரிய பங்கு கொடுக்கணும்ல. அது இல்லாம திமுக வந்து அவங்களுடைய வரலாறை பாருங்க, முழுக்க முழுக்க ஏமாற்று வரலாறு. அவங்களுக்கு வாழ்க்கையிலேயே என்னைக்காவது தனித்து நின்று போட்டிருக்க தகுதி இருக்கா திமுகவுக்கு? இத்தனை தடவை ஆளுங்கட்சியே இருக்குல்ல, அவங்க தான் அரசியல் பண்றாங்க. தனித்து நின்று 234 தொகுதியில தனித்து போட்டியிடுற தகுதி திமுகவுக்கு இருக்கா? ஆ ராசா போன்றவர்களை முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு திராணி இருக்குதா? இவங்க என்ன சமூகத்துவம் பேசுறது, சமூக நீதி பேசுறது? சனாதனத்துடைய கைக்கூலிகள் இந்த திமுகவினர். தாத்தா, மகன், பேரன், கொள்ளு பேரன், இவனுக்கு தான் முதலமைச்சராக இருப்பாங்க. அப்ப திமுக வேற இவனுக்கு தகுதி இல்லையா? தகுதி இருக்கா இல்லையா திமுக இருக்கவங்களுக்கு? அப்போ ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் ஆட்சியில அதிகாரத்தில் இருக்கணும். நீங்க வந்து அதற்கு எதிராக அரசியல் நிலைப்பாடை எடுத்து தமிழர்கள்லாம் ஒற்றுமையா இருக்கணும்னு சிந்திச்சு செயல்படும் போது நீங்க இது வந்து இது அரசியல் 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 தான், அரசியல் அரசியல் தான் அதிகாரம். அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்றால் அரசியல் அவசியம் தான். தமிழ்நாட்டில் 10,000 ஓட்டு கூட இல்லாத ஒரு சமுதாயம் இத்தனை வருஷமா ஆட்சி அதிகாரத்தில் இருந்துகிட்டு எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் சொத்து சேர்த்திருக்கீங்க. இந்த வரலாறை பாருங்க. தமிழர்களுடைய ரத்தத்தை உறிந்து அரசியல் செய்து கொண்டிருக்கிற நீங்கள் தமிழ்நாட்டிலிருந்து துரத்தப்படுவீர்கள். அதற்கு தான் தமிழ் சமுதாய ஒற்றுமை. தமிழ் சமூக ஒற்றுமைப்பட்டா வட சென்னையில நீங்க எம்பியா வர முடியாது. தமிழ் வேற பிறமொழியாளர் எப்படி வர முடியும்? மத்திய சென்னையில தயாநிதி மாறன் எம்பியா வர முடியாது. மதுரையில பிறமொழியாளர் எப்படி வர முடியும்? தூத்துக்குடியில எப்படி பிறமொழியாளர் வர முடியும்? திருச்சியில எப்படி வர முடியும்? தமிழர் ஒற்றுமை ஓங்கும் போது திராவிடர்கள் அவர்களுக்கு இல்லாத ஒரு நாட்டுக்கு நாடோடிகள் போல மீண்டும் அடித்து துரத்தப்படுவார்கள்.
இப்ப சாதியால பல வன்கொடுமைகள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த சமயத்துல எல்லாருமே வந்து அந்த போராட்டத்துல வந்து எல்லாருமே தன்னுடைய சுய ஜாதி பெருமையை தான் பேசியிருக்காங்க அப்படின்னு வந்து பல விமர்சகர்கள்லாம் சொல்றாங்க.
அப்படிலாம் யாரும் பேசலையே. இது வந்து தொடர்ந்து சொல்லப்படுகிற ஒரு குற்றச்சாட்டு. அதாவது ஆண்ட பெருமை பெருமை பேசுறது, நான் உயர்ந்தவன் பேசுறது, அவர் உயர்ந்தவர் இப்படி பேசுறதெல்லாம் வந்து இந்த திருட்டு திராவிடர்களால் கட்டமைக்கப்பட்டது. அங்கே வந்து தேவேந்திர குல வேளாளர் தலைவர், தேவர் சமுதாயத்து தலைவர், பறையர் சமுதாயத்து தலைவர், கவுண்டர் சமுதாயத்து தலைவர், கோனார் சமுதாயத்து தலைவர், இப்படி நாடார் சமுதாயத்து தலைவர், இப்படி எல்லாருமே கை கோத்து நாமெல்லாம் அண்ணன் தம்பிகள், ஒரு தாய் பிள்ளைகள், நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நாம் ஒற்றுமையாக இருந்தால்தான் இந்த திருட்டு திராவிடம், இந்த சாதிய வன்கொடுமைகளை செய்து வருகக்கூடிய விஷயம் தடுத்து நிறுத்தப்படும் அப்படிங்கிற அடிப்படையில் எல்லாம் ஒற்றுமையாக நிற்காங்க. ஏன் தமிழ் சமுதாயங்கள் ஒன்றுபட்டால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நியாயப்படிக்கு நீங்கள் இந்த தமிழ் சமுதாய ஒற்றுமைக்கு நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணியிருக்கணும். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, தமிழ் சமுதாயம் ஒற்றுமை பெற்று விட்டால், இந்த திராவிட கழகம் ஆரம்பிக்கும் போது ஒரு பிரச்சனை சொல்லுவாங்க, தமிழர் கழகம் என்று பெயர் சூட்டப்பட்டது 1944. தமிழர் கழகம் பெயர் சூட்டப்பட்டு நைட்டோட நைட்டா தமிழெல்லாம் ஒன்று சேர்ந்து பெரியார் ஈவேராவை நீ தமிழனாடான்னு கேட்டு அடித்து துரத்திடுவாங்க அப்படிங்கிற அந்த அடிப்படை காரணமாக இல்லாத ஒரு பெயரை திராவிடர் என்று வைத்துக்கொண்டு ஊரை ஏமாற்றுவதற்கு அன்றிலிருந்து இன்று வரை இதை செஞ்சிட்டு இருக்காங்க.
திராவிடர்களும் தமிழர்கள் தான்.
அது எப்படி திராவிடர், எப்படி தமிழர்? திராவிடருங்கிறது ஒரு நாடோடி மாதிரி, அதுக்கு வந்து ஒன்றுமே இல்லை, மொழியும் கிடையாது. திராவிட மொழினா என்ன மொழி இருக்குது? தெலுங்கு திராவிட மொழியா? இல்லை கன்னடம் திராவிட மொழியா? மலையாளம் திராவிட மொழியா? எது திராவிடம்? தமிழர்களுக்கு பாரம்பரியம் இருக்குது, பண்பாடு இருக்குது, கலாச்சாரம் இருக்குது. தமிழர்களுடைய வரலாறை இன்னும் தெளிவாக நம்ம வந்து ஆய்வு செய்து சொல்லப்படலை. முதல் தமிழ் சங்கத்தை உருவாக்கிய பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதிங்கிற பாண்டிய மன்னன் 30,000 வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சி செய்தான் கபாடபுரத்தில் என்றெல்லாம் வரலாறுலாம் இருக்குது. வரலாறு இல்லாத, ஒன்றுமே இல்லாத ஒரு நாடோடி கூட்டம் தமிழ்நாட்டில் வந்து தமிழர்களை ஏமாற்றி, இவனுங்க ஃபுல்லாக ஏமாத்தலையை பார்க்கணும். விடுதலைன்னு ஒரு பத்திரிக்கை இருக்குது. அந்த பத்திரிகைக்கு ஒரு ஆசிரியர் இருக்கார். அவர் பேர் இப்போ கீழே பார்த்தீங்கன்னா தமிழர் தலைவர்னு போடுவார். வெக்க சூடு சொரணம் இல்லை, திராவிட தலைவர்னு போட வேண்டிய, அதனால தமிழர் தலைவர், தமிழர் தலைவர் போடுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? நீ தமிழனா? உன் அப்பா தமிழனா இல்லை அம்மா தமிழரா? எதுக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறீங்க? இவங்க ஃபுல்லாக அடுத்தவர்களுடைய பொருளை திருடி அதற்கு பேரை வைக்கிற நிலைமையில தான் இவங்க இருக்காங்க.
இப்போ நீங்க வந்து நாம் தமிழர் கட்சி பேரணியில வந்து சுதந்திரமா வந்து நீங்க இந்த ஜாதி இதை பத்தி பேசியிருக்கீங்க. இதே மாதிரி திமுக, அதிமுக இல்ல தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பிற கட்சிகள்ல, கட்சி மேடைகள்ல உங்களால இதை பேச முடியுமா?
இதை விட அதிகமாக பேச முடியும். 1996 அன்றைய முதல்வர் கருணாநிதி முதலமைச்சராக பதவியேற்று நடந்த முதல் கூட்டத்தில் நான் டவுசர் சட்டை போட்டு கலந்துக்கிட்டேன். நாங்கள் சாதி பேசுகிறோம் இல்லையா, அவர் பேசினார். தமிழுக்காக உயிரை விட்டாரே தாளமுத்து, அவர் ஒரு நாடார். தமிழ்நாடு பேர் என்று வைப்பதற்காக உயிரை விட்டாரே சங்கரலிங்கம், அவர் ஒரு நாடார். தமிழ் மொழி வளர்ச்சிக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறாரே ஐயா தமிழர் தந்தை, அவர் ஒரு நாடார். இந்த தமிழ்நாடு என்ற மாநிலம் உருவாவதற்காக பல்வேறு போராட்டங்கள் நடத்தினாரே மார்ஷல் நேசமணி அவர் ஒரு நாடார். இன்றைக்கு சென்னை தலைநகர் தமிழ்நாட்டோடு இருப்பதற்கு தலைநகராக இருப்பதற்கு காரணம் மபொசி கிராமணி என்கின்ற ஒரு நாடார் அப்படின்னு முழு சாதி அரசியலை பேசுறது அன்றைய முதல்வர் கலைஞர் கருணாநிதி. நீங்கள் வந்து சாதி அரசியலை வந்து முழுச முழுக்க பேசுறது அவங்க தான். நாங்களாம் இங்கே வந்து தமிழருங்கிற ஒற்றுமையில் இணைகிறோம். நாங்கள் வந்து சாதிய ஏற்றத்தாழ்வு கடந்து தான் இணைகிறோம். எங்களுடைய சகோதரன் பாதிக்கப்பட்டிருக்கிறான், உலகத்திலே மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கிறது, அதை மீட்டு தர வேண்டுங்கிறதுக்காக நாங்கள் சேர்றோம். நியாயப்படிக்கு அரசு பதவியில் இருக்கு, நீங்கள் அதை ஏன் செய்யலை? இது வரைக்கும் ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு 11 லட்சம் ஏக்கர் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு தெரியுதா தெரியலையா? அதை மீட்டு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு தகுதி திராணி இருக்கா இல்லையா? ஆட்சி அதிகாரம் இருக்கா இல்லையா? காவல்துறை யார்கிட்ட இருக்குது? நீதித்துறை யார்கிட்ட இருக்குது? எல்லாம் உங்ககிட்ட தானே இருக்குது. ஏன் அதை செய்ய மாட்டேங்கிங்க? அதை செய்கிற வேலையை பாருங்கள். இப்போ நாங்கள் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறோம், அதை நிறைவேற்றுறது பீகார் முதலமைச்சரால் முடியுது, உங்களால் ஏன் முடியலை? கேட்டால் மத்திய அரசை காரணம் காட்டுறது. அப்போ மத்திய அரசை காரணம் காட்டக்கூடிய நீங்கள் உங்களால் மாநில சுயாட்சியை மாநில உரிமையை பெற முடியாது, நீங்களா பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போயிட வேண்டியதானே. தமிழ்நாடுடைய அரசியல் நிலைமை ரொம்ப கேவலமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்திரிகையில் 40,000 கோடி ஊழல், ஒரு பத்திரிகையில் 10,000 கோடி ஊழல், ஒரு பத்திரிகையில் 1 லட்சம் கோடி ஊழல், ஒரு இதில் அவங்க கொடுக்குறதுல 1000 கோடி ஊழல், எப்படினாலும் ஊழல் நடந்திருக்கு. இப்படி ஒரு மதுபானத்திலேயே இத்தனை ஆயிரம் கோடி ரூபா ஊழல் நடந்துட்டு இருக்கும்போது மத்திய அரசு இது வரைக்கும் ஏன் இந்த ஆட்சியை கலைக்கலை? முதலமைச்சர் உள்ளிட்ட இந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டவர் மீது ஏன் கைது நடவடிக்கை எடுக்கலை? இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். டெல்லியில் 600 கோடி ரூபா ஊழலுக்கு அந்த மாநில முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டார். இது வரைக்கும் ஏன் தமிழக முதல்வர் mk stalin கைது செய்யலை? அந்த துறை அமைச்சரை ஏன் இது வரைக்கும் கைது செய்யலை? ஏமாற்று நாடகமா? அதை வந்து நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். இந்த மாதிரி தான் இவங்க செய்கிற ஊழல் லஞ்சம் எல்லாமே அதுக்கப்புறம் பேசி முடிச்சுக்கிற ஒரு சூழலில் தான் இருக்குது. இதை சரி செய்ய வேண்டியது கடமை. தமிழர்கள்லாம் ஒற்றுமையானால், ஒரு தமிழர் உண்மையாக ஆட்சிக்கு வந்தால், தமிழர் ஆட்சிக்கு வரும்போது இந்த மாதிரியான தருதலைகளை தமிழகத்தை விட்டு அடித்து துரத்தக்கூடிய ஒரு சூழல், அவர்களாகவே போகக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். நியாயமான தமிழர்களுக்கு, தமிழ் மொழி வளர்ச்சிக்கு, தமிழக மக்கள் வளர்ச்சிக்கு, சமூக நீதிக்கு, சுயமரியாதைக்கு உண்மையாலுமே எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர்கள் தமிழர்கள். அவர்களுடைய ஆட்சி தான் மறுபடியும் வரணும். தமிழ்நாட்டில் சுப்பராய கவுண்டர்ங்கிற ஒரு தமிழர் ஆட்சியில் இருந்தார். பெருந்தலைவர் காமராஜர் இருந்தார். 9 ஆண்டுகாலம் பொற்கால ஆட்சி கொடுத்தார். கல்வி வளர்ச்சிக்காக பிச்சை எடுத்தனாலும் நான் எல்லாத்தையும் படிக்க வைப்பேன்னு சொன்னார். ஆனால் இவனுங்க 45,000 கோடி ரூபா சாராயத்தை விற்று சம்பாதிக்கிறோம், 50,000 கோடி ரூபா சாராயத்தை விற்று சம்பாதிக்கிறோம்னு சொல்லிக்கிட்டு டார்கெட் வச்சு மக்களை குடிக்கு அடிமையாக்கி அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டுட்டு வராங்க. இதுதான் இந்த தமிழ்நாட்டுடைய நிலைமை. அதை சரி செய்யறதுக்கு நாங்கள் அண்ணன் தம்பிலாம் ஒன்று சேர்ந்து ஒன்றாக நின்னா உங்களுக்கு ஏன் வந்து வயிறு எரியுது?
உங்களால் இந்த தாங்க முடியலன்னா தயவு செய்து தமிழ்நாட்டை விட்டு வெளியே போயிருங்க.
அது மட்டும் இல்ல சார், இப்போ நேத்து நடந்த போராட்டத்துல எதிர்பார்த்ததை விட அதிக அளவுல கூட்டம் கூடியிருக்கு. இப்ப தொடர்ந்து வந்து நாம் தமிழர் கட்சியில இருக்கிற நிர்வாகிகள் எல்லாம் வெளியில வந்துட்டு இருக்காங்க. நாம் தமிழருடைய கூடாரமே காலியாக போகுது அப்படின்ற விமர்சனங்கள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த சமயத்துல இந்த கூட்டங்கள் வந்து அதிக அளவுல அங்க கூட்டம் இருந்திருக்கு. இதை எப்படி பார்க்கறாங்க மத்த விமர்சகர்கள்லாம், இதை எப்படி பார்ப்பாங்க சார்?
இப்போ ஒரு அரசியல் கட்சி அப்படின்னா தலைமை ஏதோ ஒரு கருத்து மோதல் காரணமாக கட்சி விட்டு வெளியே போகிறது இயல்பான ஒன்று தான். அது வந்து தமிழ்நாட்டில் நம்ம வரலாறுல நிறையா பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது தமிழர்கள், தமிழ் சமுதாயம், தமிழர்கள், தமிழ்நாடு வளர வேண்டும், முதன்மையான இடத்துக்கு வர வேண்டும். அப்போ தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆட்சி செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் சேர்ந்து யார் போனாலும் போகாவிட்டாலும் ஓட்டு போட போகிறது தமிழக மக்கள். அந்த அடிப்படையில் ஒட்டுமொத்த தமிழக மக்கள் தன்னெழுச்சியாக மிகப்பெரிய அளவிலே தாய்மார்கள், மாணவர்கள், இளம்பெண்கள் எல்லாருமே அதிக அளவில் கலந்துக்கிட்டாங்க. உண்மையாலுமே ரொம்ப ஒரு பெருமையான விஷயம். அதுக்கு காரணம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சி நமக்கான ஆட்சி இல்லை, இது ஒரு விளம்பர மாடல் ஆட்சி, இது ஒரு சமூக அநீதி ஆட்சி, இது ஒரு சமூக நிதி ஆட்சி, இவங்க வந்து சமூகத்துக்கு ஒன்றுமே செய்ய போகிறதில்ல அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த மாதிரியான செயல்கள் நடக்கிறது. இப்போ திமுக வந்து சமூக நீதி பேசுகிற கட்சி தானே. ஆனால் பாராளுமன்ற தொகுதியில் நாடார்களுக்கு ஒரு தொகுதி கூட இல்லை, ஒரு சீட்டு கூட திமுகவில் கொடுக்க முடியல. அப்புறம் நாடார்கள் எப்படி திமுக ஆதரிப்பாங்க? தமிழ்நாட்டிலோட ஒரு மிகப்பெரிய சமுதாயங்களில் ஒன்றான நாடார் சமுதாயத்திற்கு ராஜ்யசபா உறுப்பினர் பதவியோ நாடாளுமன்ற பதவியோ திமுகவில் இல்லை. இந்த விஷயம் நாடார்களுக்கே நிறைய பேருக்கு தெரியாது. நாடார்களுடைய அந்த உரிமையை திருட்டுத்தனமாக அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களே அபகரிச்சுக்கிறாங்க. அப்போ எப்படி நாடார்கள் வந்து திமுக ஆதரிப்பாங்க? உணர்வு உள்ள நாடார்கள் எப்படி திமுக ஆதரிப்பாங்க? நிச்சயம் ஆதரிக்க மாட்டார்கள். இதே போன்று பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் கன்னியாகுமரி தொகுதியில் அந்த மண்ணின் மைந்தர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கார். திருநெல்வேலிக்கு வந்தே பாரத் ரயில் விடுறாங்க. உடனடியாக அவர் எங்களுக்கு கன்னியாகுமரி விடணும்னு சொல்லி பாராளுமன்றத்தில் குரல் எழுப்புகிறார். அதுக்காக சட்ட போராட்டங்களை நடத்துகிறார், கோரிக்கை மனு கொடுக்காரு, வர வைக்கார். ஆனால் தூத்துக்குடிக்கு, திருச்செந்தூருக்கு கிட்டத்தட்ட 144 வருஷத்துக்கு முன்னாடியே ரயில் வந்த ஊர் தூத்துக்குடி. ஒரு வந்தே பாரத் ரயில் கூட வர்றதில்லை. ஆம்னி பஸ் இருக்குல்ல, அதிக அளவில் எங்கே தெரியுமா இயக்கப்படுது? திசையன்விளை, உடன்குடி, திருச்செந்தூருக்கு. காரணம் ரயில் வசதிகள் சரியாக இல்லை. நேரடியாக ஒரு ரயில் முந்தி போயிட்டு இருந்து, இங்கேருந்து நேரடியாக போயிட்டு இருந்து அந்த ரயில் இப்போ நேரடியாக போகாமல் பல ஊர்லாம் சுற்றிட்டு போகிறதுனால மக்கள் வெறுத்து போய் ஆம்னி பஸ்ஸுக்கு போகிறாங்க. டிக்கெட் வந்து எவ்வளோன்னு நிர்ணயமே கிடையாது.
இது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல சார்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை யார் கேட்கணும்? மக்கள் பிரதிநிதி யார்? நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்ப வேண்டியது யாரோட வேலை? சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்கணும், செய்யணும், அது கரெக்டு. அவங்கள அடித்து உதச்சி கேட்க வேண்டியது யாரோட வேலை?
திமுகவினர் நாகரிகமற்றவர்கள் சொன்னதுக்கு வந்து குய்ய முயன் கத்தி போராட்டம் நடந்தது தெரியுதுல்ல. வந்தே பாரத் ரயில் ஏன் விடணும் விடலை? திருச்செந்தூருக்கு ஏன் நேரடி எக்ஸ்பிரஸ் ரயில் விடலை? ஆம்னி பஸ் கொள்ளை இப்படி நடந்துட்டு இருக்கு, அதை ஏன் தடுத்து நிறுத்த முடியல? அரசு பேருந்துகள் வந்து கிளாம்பாக்கத்தோடு நின்றுமா? அரசு பேருந்து திருச்செந்தூர்லேருந்து ஏறக்கூடிய ஆட்கள், தூத்துக்குடியிலேருந்து ஏற ஆட்கள், திருநெல்வேலி கன்னியாகுமரியிலேருந்து வர மக்கள், தென்காசியிலேருந்து வர மக்கள்லாம் கிளாம்பாக்கத்தில் இறங்கி அதுக்கப்புறம் வந்து ஆட்டோவோ ட்ரெயினோ பிடிச்சி மாறி மாறி போகிறதுக்கு அவங்க வீடு போகிறதுக்கு 3 மணி நேரம் ஆகும். ஆவடியில் இருக்கணும் 3 மணி நேரம் ஆகுது. ஆனால் ஆம்னி பஸ்ஸில் வர்றவங்க நேராக கொண்டு போய் ஆவடியில் இறங்கிடுவாங்க. இப்போ மக்களுடைய தேவையை சரி செய்து கொடுக்கக்கூடிய நிலைமையில் இன்றைய திமுக அரசு இல்லை. ஆம்னி பஸ் கொள்ளை, அதான் இன்றைக்கி ரேட்டு பார்த்தீங்கன்னா 1000 ரூபா போடுறான் ஆன்லைனில், நாளைக்கு பார்த்தா 4500 ரூபா போடுறான். கேட்டால் திருச்செந்தூருக்கு வந்து பக்தர்கள் அதிகமாக போகிறாங்க, அதனால் இவ்வளோ ரேட்டுங்க. இந்த கொள்ளையை தடுத்து நிறுத்த வேண்டியது யார்? யாரோட கட்டுப்பாட்டில் ஆம்னி பஸ் இருக்குது? தமிழக முதல்வருக்கு உண்மையாலுமே மக்கள் நலன் மீது அக்கறை இருந்தால் அரசு பேருந்துகளை வந்து அட்லீஸ்ட் கோயம்பேடு வரையாச்சும் விடணும்ல. ஆனால் இவங்க வந்து முழுக்க முழுக்க தனியார்களிடம் கையூட்டு பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு சேவை, ஒரு சில முதலாளிகளுக்கு சேவை செய்வதற்காக ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துக்கு தீங்கு செய்து வருகிறார்கள். இதை வந்து மக்கள் மனதில் வைத்து வாக்குச்சீட்டு மூலம் தான் சரியான பதிலடியை கொடுப்பார்கள். ஏன்னா அவங்க வந்து போராட்டம் பண்ணுறதுக்கோ இப்போ சாலை மறியல் பண்ணுறதுக்கோ அவங்களுக்கு நேரம் இல்லை. அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கே ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. கவர்மெண்ட் கொடுக்குற 1000 ரூபாய் வச்சு தான் அவங்க வாழ வேண்டிய நிலைமையில் இருக்காங்க.
இப்ப நேற்று நடந்த போராட்டம் இனி வரும் காலங்கள்ல நாம் தமிழருக்கு எந்த அளவுக்கு வலு சேர்க்கும், திமுகவுக்கு எந்த அளவுக்கு பின்னடைவு ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க?
திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்கனவே ஏற்படுத்தினதுனால தான் திமுக வந்து பயந்து போய் இந்த மாதிரி இந்த தமிழர்கள் ஒற்றுமை வந்து விடக்கூடாது. நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6/3/1967க்கு ஆட்சியில் வந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் திராவிடர்கள் நாங்கள் தான் இருக்கோம். நம்மளுடைய கட்டமைப்பு, நம்மளுடைய திருட்டுத்தனம் இதெல்லாம் முடிவுக்கு வந்துடக்கூடாது, தமிழர்கள்லாம் சேர்ந்து நம்மளுடைய ஆட்சிக்கு சாவு மணி அடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறத திட்டமிட்டு சரி செய்து தமிழர்களை சாதி வாரியாக ஏற்கனவே பிரித்து செஞ்சது போல இதுக்கும் அதற்கான முயற்சிகளை செய்வார்கள். ஆனால் தமிழர்கள் ஏமாற மாட்டார்கள். ஏன்னா அவங்க ரொம்ப வேற அடிபட்டுட்டாங்க, ரொம்ப அவங்க பாதிப்புக்கு ஆயிடுச்சு. அதனால் இனிமேல் நிச்சயமாக நாம் அனைவரும் அண்ணன் தம்பியாக ஒற்றுமையாக இருப்போம், நாம் தமிழராக இருப்போம், தமிழ்நாட்டிலே தமிழர் ஆட்சி வர வேண்டும் என்பதற்காக உழைப்போம்ங்கிற அந்த அடிப்படையில் ஒற்றுமையாக நின்று திருட்டு திராவிடத்தை தமிழகத்திலிருந்து அடித்து துரத்துவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை நேற்று திருப்போரூரில் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதுதான் நடக்கும் அப்படிங்கிறத நினைக்கிறேன்.
கண்டிப்பா ஜாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து பல விவரங்களை தெளிவாக எடுத்துரைத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.